உருகி உருகி காதலித்து கரம் பிடித்த காதல் மனைவியை திருமணமான நான்கே மாதத்தில் கோவிலுக்கு செல்லலாம் என அழைத்து சென்று கணவனே மலைப்பகுதியில் வைத்து கழுத்தை அறுத்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சிலாவட்டம் பகுதியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான வாலிபர் சரண். சரணும் அவரது பக்கத்து வீட்டில் வசித்து வந்த பத்தொன்பது வயதான மதுமிதா என்ற பெண்ணும் காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதலுக்கு இரு குடும்பத்தினரும் மறுப்பு தெரிவித்த நிலையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்ட சரண் மதுமிதா ஜோடி ஒரத்தி பகுதியில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் மதுமிதா நேற்று வேறு ஒருவருடன் செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததால் சந்தேகமடைந்த சரண் தனது மனைவி மதுமிதாவை கோவிலுக்கு செல்லலாம் என அழைத்து சென்று அனந்தமங்கலம் என்ற மலைப்பகுதியில் மதுமிதாவை கத்தியால் வெட்டியும் கழுத்தை அறுத்தும் கொலை செய்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மதுமிதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மதுமிதாவின் கணவர் சரணை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனைவியை திருமணமான நான்கே மாதத்தில் கணவனே கொலை செய்துள்ள இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.